Jallikattu Jallikattu.
காலையிலிருந்து சிறப்பாக விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் முனிசாமி அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை விழா குழு சார்பாக பொறுத்தாக்கிக் கொண்டு அவருக்கு பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட நிர்வாகியும் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழுவினுடைய அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் முனிசாமி அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதி சுற்று நிகழ்ச்சி. டீ மாடு ஏறுவாங்களாமா? ஓகே, மாடு ஏறுவாங்க, மாடு ஏறுவாங்க இப்ப. Okay, time start now. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஊமச்சி குளம் தான் எங்க ஊரு. அந்த
நாராயணபுரம் வெங்கடேசனையோட சீட்டி அடியுங்கள், வீரட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிலே எண்ணற்ற காளைகள் அடக்கி முதல் பரிசான காலை தட்டி சென்ற அன்பு சகோதரர் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழுவுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் ஜெர்சி நம்பர் ஜீரோ நைன் அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாராயணபுரம் வெங்கடேசன் அவரது சீட்டியை கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டு
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. நடந்து முடிந்த இறுதி சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி வாண்டி.